<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
நிறைய ஊர்களுக்கு வருகிறான் அர்ஜுனன். அங்கங்க இப்ப நாகலோகம் மாதிரி பல லோகங்களுக்கு போய் பல பெண்களை திருமணம் பண்ணி கொள்றான். ரொம்ப முக்கியமான திருமணம் என்னன்னா கிருஷ்ணனுடைய தங்கை சுபத்ராவை கல்யாணம் பண்ணிட்டு. கிருஷ்ணனுடைய தங்கை சுபத்ர, பலராமர், கண்ணன், அவங்க தங்க சுபத்ர அந்த ஊருக்கு எப்படி வந்தான் அர்ஜுனன்? சன்னியாசி வடிவத்துல வந்திருக்கிறான். இந்த பலராமனுக்கு விளங்கலை, இவன் யாரோ ஒரு சன்னியாசின்னு நினைச்சு கையில காலெல்லாம் உழுந்து அவனை மாலை போட்டு ஊருக்கு கூட்டு வரான். கிருஷ்ணன் சிரிக்கிறான், திருட்டு சன்னியாசி. அவனுக்கு தெரியும் நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு, நம்ம குடும்பத்தையே இப்போ க்ளோஸ் பண்ண வந்திருக்கிறான் அப்படின்னு அவனுக்கு தெரியும். சிரிக்கிறான் கிருஷ்ணன். அவன் பலராமன் சொல்றான், அண்ணா பார்த்து கும்பிடுன்னா நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரியாம நீ பாட்டு கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறியே. இல்லப்பா, சாமியார்னா கும்பிட வேண்டியதுதான். இந்த இந்த பைத்தியக்காரத்தனத்தை அன்னைக்கு ஆரம்பிச்சுட்டான் பலராம். அதெல்லாம் கும்பிட வேண்டியதுதான். அப்புறம் நீ இப்ப கும்பிடுவேன், அப்புறம் வருத்தப்படுவேன், அப்புறம் வருத்தப்படுவேன் நான் கிருஷ்ணன். அதெல்லாம் இல்லை, இந்த சன்னியாசி முகத்துல அப்படியே தேஜஸ் எப்படி பொங்குது பார், அப்படியே கண்ணில் ஒளி வருது பார், அப்படியே பலராமன் புகழான், சிரிக்கிறான் கிருஷ்ணன். அப்புறம் இவங்கெல்லாம் வேற ஒரு ஊருக்கு போகிறார்கள். அப்போ இந்த சன்னியாசிக்கு பணிவிட பண்ணணும். பலராமன் பாருங்க கிறுக்குத்தனமா யோசிச்சான், நாமெல்லாம் போற போது இவருக்கு யாரு கைங்கரியம் பண்ணுவான்? தங்கை சுபத்திரையை கூப்பிட்டா இந்த சாமியாருக்கு பணிவிட பண்ணுன்னா இது வேண்டாத வேலை. சுபத்திரையை ஒப்படை. அப்பவும் சொல்றான் கிருஷ்ணன், பரவாயில்ல, இது வே இது வந்து ரொம்ப விபரீதமா போய் முடியும், நான் சொன்னா கேளு, ஒரு இளம் சன்னியாசியா இருக்கான், இவங்கிட்ட நம்ம தங்கை சுபத்திரை இங்க விட்டுட்டு போறது தப்பா போயிடும், வேண்டாம் நான் கிருஷ்ணன். கேட்கல பலராம், சச்சே நம்ம தங்கை எவ்வளவு ஒழுக்கமானவள், அந்த சன்னியாசி எவ்வளவு மேன்மையானவர், அதனால என்ன தப்புன்னுட்டான். நீங்க பழைய காலத்துல சில மரபுகள்லாம் நம்ம வச்சோம் பாருங்க. ஏன் அப்படின்னு ஆம்பளையும் பொம்பளையும் பேசினா என்ன பழ இன்னைக்கு பெண்கள் குழந்தைலாம் கோபப்படுது, நீங்களாம் எங்களை சந்தேகப்படுறீங்க, தப்பா நினைக்கிறீங்க, நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸா தான் பழகுறோம். நான் என்ன சொல்றேன், எல்லாம் கரெக்ட், அறிவு பூர்வமா யோசிச்சா ரொம்ப கரெக்ட். ஆனா எப்பவுமே அறிவு வேலை செய்யாது. இது ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும். அறிவு பூர்வமா யோசிச்சா எல்லாம் கரெக்ட், ஆனா எப்பவுமே அறிவு வேலை செய்யும் சொல்ல முடியாது. எப்பவாவது அறிவு ஆஃப் ஆச்சுன்னு வச்சுங்க, பிரச்சனை தான். நம்ம ஏன் ஒரு பிரச்சனையை வரவழைக்கணும்னு தான் பெரியவங்க எல்லாம் பயப்படுறோம். பொன் குழந்தை சொல்லுவோம் பழகாதே பேசாதே அப்படி பெரிய இஷ்யூவா எடுத்துக்கோங்க. பாட்டு, ஆ என்ன எங்க மேல நம்பிக்கை இல்லையா, ஸ்கூலுக்கு போறதுங்க குழந்தைங்க லேட்டா வருது, நம்ம கேட்போமா இல்லையா, என்னாச்சு ஏன் லேட்டு, ஆறு மணி ஆகுது ஆறரை மணி ஆகுது ஏன் லேட்டு அப்படின்னா அந்த பொன் குழந்தை சொல்லும், அந்த தடிமாடு மட்டும் ஏழு மணிக்கு வரான். யார் அவங்க அண்ணன்? அந்த தடிமாடு மட்டும் ஏழு மணிக்கு வரான், அவனை மட்டும் நீ ஒண்ணும் கேட்க மாட்டேங்கிற, என்ன மட்டும் ஏன் இவ்வளவு கேள்வி கேட்கிற அப்படின்னு. அதான் தடிமாடுன்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அப்புறம் என்ன மாடு அஞ்சு மணிக்கு வந்தான்னா அஞ்சு மணிக்கு வந்தான்னு நீ எதை முடிவு பண்ணிட்டல? ஏன்னா ஒரு ஆபத்துன்னு வந்தா யாருக்குங்க பெரிய சிக்கல் வருது. நாளைக்கு பையனை என்னைக்கு வேணாலும் மார்க்கெட்ல வெளியே வித்துடலாம், பெண்ணை மார்க்கெட் பண்றது எவ்வளவு கஷ்டம். அந்த பயம் பெற்றவங்களுக்கு இருக்கத்தானே செய்யும். அது இந்த பொன் குழந்தைங்க உணரவே மாட்டேங்க. ஏன் எங்களுக்கு தெரியாது, அதாவது எங்களுக்கு உலகம் தெரியாது. தெரியுமா, ஆனா உலகத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது.
உங்களை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும், ஆனா உலகம் உங்களுக்கு தெரியாது. எவ்வளவு கொடுமை தெரியுமா? கிருஷ்ணன் வான் பண்றான், சுபத்திரையை விட்டுட்டு போக வேண்டாம் அப்படின்னு. பலராமன் இல்ல இல்ல அதனால என்னன்னு சுபத்திரையை விட்டுட்டு போனான். சுபத்திரை பணிவிட பண்றான் அந்த சன்னியாசிக்கு. அவளுக்கு தெரியாது இவன் சன்னியாசி யார், எந்த ஊர்ல இருந்து வரேன்னு. நான் நிறைய ஊருக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னா. அப்போ மெதுவா கேக்குறா, எல்லா ஊருக்கும் போயிருக்கிறியே, காண்டவ பிரஸ்தம் போயிருக்கிறியான்னு. ஆ, அது நான் பார்க்காத ஊரா, நான் எவ்வளவு நாள் அங்கேயே இருந்திருக்கிறேன் எனக்கே தெரியும். அங்க யாரை பார்த்தேன்னா, இவன் பாருங்க தருமரை பார்த்தேன். தருமர் எப்படி இருக்கிறார்? ரொம்ப சௌக்கியமா இருக்கிறார். அப்புறம் யாரை பார்த்தேன்? பீமனை பார்த்தேன். அப்புறம் யாரை பார்த்தேன்? நகுலன்ட்டான். இவன் ரொம்ப கடுப்பாயிட்ட. இவன் மனசுல அர்ஜுனை பத்தி என்ன இருக்கு, ஆனா கேட்க முடியாது, வாயை விட்டு கேட்க முடியாது. அப்புறம் யாரை பார்த்தேன்? சகாதேவன். அப்புறம் யாரை பார்த்தேன்? வேற யாரையும் நான் பார்க்கலன்னா. நீ என்ன சன்னியாசியா இருக்கிற, ஊரே புகழுது ஒருத்தர், அவரை பார்க்காம வந்திருக்கிறீ, அவரை நீ பார்த்துட கூடாது. அப்பதான் சொன்னா, நான் எப்படி அவரை பார்க்க முடியும்னா. ஏன் என்னால் அவரை பார்க்கவே முடியாது, நான் எப்படி அவரை பார்க்க முடியும், என்னால பார்க்கவே முடியாது. அப்படியே சுபத்திரைக்கு தான் யாருன்னு அறிமுகப்படுத்தின உடனே அவர்கள் நினைந்தது நிறைவேறியது. சுபத்திரையை கல்யாணம் பண்ணிவிட்டான் அர்ஜுன். கல்யாணம் பண்ணி தேர்ல ஏத்தி அந்த ஊரை விட்டு புறப்பட்டு வருகிறான். தேர்ல ஏத்தி கொண்டு சுபத்திரையை காவலுக்கெல்லாம் வச்சிருக்கிறான், எல்லாத்தையும் தாண்டிட்டு அர்ஜுனன் தேர்ல ஏறி கொண்டு வருகிறான். அப்பதான் செய்தி போய் பலராமனும் கிருஷ்ணனும் அங்கேருந்து வருகிறார்கள். பலராமனுக்கு ரொம்ப கோபம், புடி அந்த அர்ஜுனனை கொல்லு அப்படின்னா. அப்பதான் கிருஷ்ணன் சொன்னா, காரியத்தை கெடுத்ததே நீதான், நான் உன்ட்ட அப்பலேருந்து அடிச்சு அடிச்சு சொன்னேன், நீ கேட்கல. சரி இப்போ என்ன குடிமொழிக்கு போச்சு, அவனும் அத்தை மகன் தான், அதனால உறவு முறையில ஒன்றும் பெரிய தவறு கிடையாது, நடந்தது நடந்து போச்சு, பேசாம இரு. ஆனா பலராமனால தாங்க முடியல, எனக்கு இந்த அர்ஜுனன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், அவனை என்ன பண்றான் பார், என்ன பண்றான் பார். நீங்க இந்த கதையிலேயே ஒரு பெரிய ஆச்சரியம், கண்ணன் அர்ஜுனனை ஆதரித்த காலத்திலும் பலராமன் துரியோதனனை தான் ஆதரிச்சான். பலராமன் மனசு முழுக்க துரியோதனன் பக்கத்துல தான் கடைசி யுத்தம் வரைக்குமே இருந்ததுங்க. அதுக்கு ஒரே காரணம் இதுதான், நம்ம குடும்பத்துல ஏமாத்தி விட்டான் இந்த பையன், நம்ம குடும்பத்துல ஏமாத்தி விட்டான் இந்த பையன் அப்படிங்கிற கோபம் அர்ஜுனன் மேல கடைசி வரைக்கும் இருந்தது பலராமனுக்கு. ஆனா ஏன் தலையிடல அப்படின்னா, கண்ணன் அர்ஜுனனை ஆதரிக்கிறான், நம்ம தம்பி, நாம போய் இதுல ஒண்ணு குழப்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பலராமன் தலையிடாம கடைசி வரைக்கும் இருந்தான். ஆனா மானசீகமா அவன் துரியோதனத்தான் நேசிச்சானே ஒழிய இவனை நேசிக்கிறதுக்கு தயாரா இல்லை அர்ஜுன். சுபத்திர கல்யாணம் முடிந்தது. இப்ப அர்ஜுனனுக்கு தான் பெரிய சிக்கல். சுபத்திரைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரான். யார்கிட்ட? பாஞ்சாலி கிட்ட கூட்டிட்டு வரான். அவ ஏத்துக்கணுமே, அவ ஒரு சொல் சொன்னா அப்படியே பலிக்கும். பாஞ்சாலிக்கு நெருப்பு மாதிரி வாய். இப்ப அர்ஜுனன் வந்து இந்த சுபத்திரையை அழைச்சிட்டு வந்து பாஞ்சாலி காலில் விழுந்து இவ தான் என்னுடைய லேட்டஸ்ட் ஒய்ஃப் அப்படின்னான்னு வச்சுங்க, அவ திரும்பி பார்த்து ஒரு சாபம் கொடுத்தானா பசுமா போயிடுவா சுபத்ரா. அவ்வளவு பவர்ஃபுல்லான லேடி பாஞ்சாலி. அதுக்காக சொன்னா, முதல்ல நீ என்ன பண்ற, கழுத்துல தாலியோட நேரா போய் அவ காலில் விழுந்து கும்பிடு, பாஞ்சாலி காலில் விழுந்து கும்பிடு. அப்படி காலில் அந்த தாலி புது தாலி தெரிய நீ விழுந்து கும்பிட்ட உடனே அவ யாரா இருந்தாலும் ஆசீர்வாதம் பண்ணுவா. அப்படி ஆசீர்வாதம் பண்ணதுக்கு அப்புறமா நீ யாருங்கிற விஷயத்த சொல்லுன்னா. சுபத்ரா போனா நேரா கழுத்துல தாலியோட பாஞ்சாலி காலில் விழுந்து கும்பிட்டா, அம்மா தீர்க்க சுமங்கலியாரு, சௌக்கியமா இரு, புருஷனோட சந்தோஷமா இரு. அது சொன்ன உடனே அவ சொன்னா, புருஷன் யாருன்னு சொன்னாலும் இந்த வாழ்த்து பலிக்குமான்னா. புருஷன் யாருன்னு சொன்னாலும் இந்த வாழ்த்து பலிக்குமா? யாரா இருந்தா என்னம்மா, நல்லா இரு அப்படின்னா. வேற யாரும் இல்ல, அர்ஜுனர் தான் கணவர்னா. திரௌபதி பார்த்தா இனிமே வாழ்த்தை திருப்பியா வாங்க முடியும், சரி பரவாயில்ல சௌக்கியமா இருந்து. இதெல்லாம் டெக்னிக். அந்த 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 பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு டெக்னிக். அப்புறம் தான் சுபத்திரனுடைய கருவிலே இளம் சூரியனை போல உதயமானவன் தான் அபிமன்யு. அந்த சுபத்ராவுடைய கருவிலே உருவான. அப்புறம் பாண்டவர்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு குழந்தைகள் அந்த தாயினுடைய கருவிலே உருவாகிறார்கள். இதுக்கு நடுவுல காண்டவ வனம், அந்த வனம் வந்து மரம் செடி கொடிகளால ஆனது. அக்னி கடவுள் வந்து ஒரு நாள் இந்திரன் கிட்டையும் அர்ஜுனன் கிட்டையும் கேட்கிறான், நான் பசியா மந்தமா இருக்கிறேன், இந்த வனத்தை எரிக்கணும், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டு வனத்தை எரிச்சு, அது ஒரு பெரிய கதை, நான் சுருக்கமா சொல். வனத்தை எரிச்சு அதுல மயன் ஒருத்தனை மட்டும் அர்ஜுனன் தப்ப வச்சான். அந்த மயன் தப்பினான். அந்த காண்டவ வனத்தை அக்னி பசியார எரித்து முடிச்சான். இதெல்லாம் முடிந்த பிறகு அந்த வனமே எரிந்து சாம்பலான பிறகு தப்பின மயன் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றான், நான் உனக்கு ஏதாவது செய்யணும், நீ என்னை காப்பாத்தின, என்ன நான் உனக்கு என்ன செய்யட்டும்? அப்ப கண்ணன் சொன்னா, ஒரு நல்ல சபா மண்டபம் கட்டு, உங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு அருமையான அரண்மனை ஒண்ணு கட்டு, ஒரு சபை கட்டு, அது அழகா இந்த தேவலோகத்து வேலைப்பாடோட இங்க கட்டு அப்படின்னா ஒரு நல்ல அரண்மனை சபா மண்டபத்தோடு மயன் நிர்மாணித்து கொடுத்தான். இது அருமையான சபை உருவாயிடுச்சு. இந்த சபையில மண்டபம் கட்டிய பிறகு கிரகப்பிரவேசம் பண்ணணும். அந்த கிரகப்பிரவேசத்துக்கு எல்லா அரசர்களையும் அழைச்சிருக்கிறான் தருமன். அந்த சபா மண்டபத்துக்கு நாரத மகரிஷி வந்தார். வந்தவர் மண்டபத்தெல்லாம் அப்படியே சுத்தி பார்த்துட்டு, அப்பா நான் இது மாதிரி சபை எங்கேயுமே பார்த்ததில்லை. அப்போ அவர் சொன்னாராம், நான் இந்திர சபை, யம சபை, குபேர சபை, நாரதர் பார்க்காத ஒரே சபை சட்டசபை. ஏன்னா அங்க அவரை விட பெரிய ஆள்லாம் உட்கார்ந்துருக்காங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால அவர் அங்க மட்டும் போறதே கிடையாது. நான் இந்திர சபை, யம சபை, குபேர சபை, வருண சபை எல்லா சபையும் பார்த்திருக்கிறேன். பட் இந்த மாதிரி ஒரு சபையை நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப அழகா கட்டியிருக்கிறேப்பா, ரொம்ப அழகா கட்டியிருக்கிறேன். நாரத மகரிஷி சபையெல்லாம் அப்படி சுத்தி பார்த்துட்டு வந்து தர்ம மகாராஜா பக்கத்துல உட்கார்ந்துட்டு ரெண்டு கேள்வி கேட்டார் பாருங்க. இந்த கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி.
அப்பா தருமா, உன்னுடைய செல்வத்துக்கு நோய் வராமல் இருக்கிறதா? உன்னுடைய பணத்துக்கு நோய் வராம இருக்கா அப்படின்னு. தருமனுக்கு புரியல, பணத்துக்கு என்ன நோய் வரும்னா, பணத்துக்கு என்ன நோய் வரும்? இல்லப்பா, பணத்துக்கு ஒரு வகையான நோய் வரும். என்ன? தின்னாமை, பிறரை தின்ன விடாமை. பணத்துக்குன்னு ஒரு வியாதி என்னன்னா, அவனும் திங்க மாட்டான், அடுத்தவனையும் திங்க விட மாட்டான். யாரு பணம் சேர்க்கணும்னு வெறியோடு இருக்கிறான் பாருங்க, அவன் அவனும் திங்க மாட்டான், யாரையும் திங்க விட மாட்டான். இதுதான் உண்மை. சில பேர் எப்படி காசு சேர்ப்பான்னா, அடுத்தவன் செலவுல காப்பி குடிச்சே காப்பி சேர்ப்பான். அப்புறம் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னு வச்சுங்க, அவனையும் குடிக்க விடாம அந்த காசை நாம கொண்டு போலாமான்னு பார்த்து அவனும் குடிக்க மாட்டான், அடுத்தவனையும் குடிக்க விட மாட்டான். உண்மையா இல்லையா? செல்வத்துக்கு நோய் வரும், தின்னாமை, பிறரை தின்ன விடாமை. இதெல்லாம் அற அற கருத்துக்கள் பாரதத்துக்குள்ள. இப்ப ஒரு துணிக்கடை முதலாளி, அந்த துணிக்கடை முதலாளி பன்னெண்டு ஒரு மணி ஒன்றரை ஒன்னே முக்கால் மணி ரெண்டு மணி ஆக போகுது. சரி, கடையை மூடிட்டு வீட்டுல போய் சாப்பிட்டுவிட்டு அஞ்சு மணிக்கு வந்து திறக்கலாம் கடையை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த கடையில வேலை பார்க்குற பயலே, டேய் இங்க வா, அந்த ஷட்டரை போடு, எல்லாம் போலாம், லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லாலேருந்து முதலாளி எந்திரிக்கிறார். ஒரு ஒன்னே முக்கா ரெண்டு மணி மத்தியானம் சாப்பிட போலாம் அப்படின்னு. அந்த எந்திரிக்கும் போது ஒரு கல்யாண கோஷ்டி பர்ச்சேஸுக்கு உள்ள வந்துருச்சுன்னு வச்சுங்க, எந்த முதலாளியாவது எல்லாம் போயிட்டு அஞ்சு மணிக்கு வாங்க சொல்வாரா? ஏய் ஃபேனை போடு, லைட்டை போடு, வாங்க வாங்க எல்லாம் உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு உட்காந்து வச்சு ஆ எல்லாத்தையும் எடுத்து காட்டுங்க, பாக்கட்டும் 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 அப்படிங்கிறா. ரெண்டு மணி பசி வந்த நேரம், சாப்பிட போல. ஏன்? காசு எவ்வளவு வரும் பணம்? இல்ல என்ன கொடுமைன்னா, இந்த முதலாளிக்காவது பசி சமயத்துல வரும் வராம இருக்கும். அந்த கடையில வேலை பார்க்கறான் பாருங்க சின்ன பையன், அவனுக்கு பசி எப்பவோ வந்துருச்சு. இந்த முதலாளி என்னன்னா அவனும் திங்க மாட்டான், அவனையும் திங்க விட மாட்டான். ஒரு டீ வேணா குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி டீயை வாங்கி கொடுத்து அவன் பசியையும் கெடுத்து அவன் இனிமே சாப்பிட முடியாதபடி பண்ணிட்டு, இப்ப என்னன்னா இந்த பணம் சம்பாதிக்கும் வெறி உடையவர்கள் தானும் உண்ணுவது இல்லை, பிறரையும் உண்ண விடுவதில்லை. அப்ப செல்வத்துக்கு ஒரு நோய் வருகிறது, தின்னாமை, பிறரை தின்ன விடாமை. இதை கேட்கிறார் நாரதர், அப்பா உன் பணத்துக்கு இந்த நோய் வந்து விட்டதா அப்படி. இல்ல வேலை சுவாமி, நல்ல வேளை எனக்கு வரல, நானும் சௌரியமா சாப்பிடுறேன், என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுகிறார்கள், நான் சாப்பாட்டுக்கு ஒரு குறையும் வைக்கலன்னா. ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. அடுத்த கேள்வி கேட்டார் என்னன்னா, நீ அறத்துக்காக பொருளையோ பொருளுக்காக அறத்தையோ அழிக்கிற மோசமான அரசாட்சி செய்கிறாயான்னு. இது ரொம்ப யோசிக்க வேண்டிய இடம். அறத்துக்காக பொருளையோ பொருளுக்காக அறத்தையோ அழிக்கிற மோசமான அரசாட்சி செய்கிறாயா. எனக்கு முதல்ல Mahabharatam படிக்கிற போது இந்த இடத்தை எப்படி விளங்கிக்கிறதுன்னு திருப்பி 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 யோசிச்சேன். அது என்ன அறத்துக்காக பொருளை அழிக்கிறது, பொருளுக்காக அறத்தை அழிக்கிறது? எனக்கு ரொம்ப நேரம் கழிச்சுதான் அதுக்கு உண்மை விளங்குச்சு. ஒரு கவர்மெண்ட் வந்து அறம் அல்லது தர்மம் பண்றேன்னு சொல்லி கவர்மெண்ட் கஜானா இருக்கிற பணத்தை எல்லாம் அள்ளி வெளியே விடக்கூடாது. அதெல்லாம் கவர்மெண்டோட வேலை இல்லை.
அதாவது தான தர்மங்கள்லாம் பண்ண வேண்டியது யாருடைய வேலைன்னா தனி மனிதனுடைய வேலை. ராஜா சொந்த சொத்தை எடுத்து வெளியே கொடுக்கணுமே ஒழிய வரிப்பணம் வாங்கி வச்சிருக்கான் பாருங்க, அதை எடுத்து வேட்டு விடக்கூடாது. தானம் தர்மம் எல்லாம் கொடுக்க கூடாது. ஏன்? மக்களை கசக்கி பணத்தை வாங்கி அது என்ன தானம் என்ன தர்மம் என்ன? அவனுக்குன்னு சொந்த பணம் வச்சிருக்கான் பாருங்க, அதுல தான தர்மம் பண்ணலாம். ஆனா கவர்மெண்ட் பணத்தை எடுத்து பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். அறத்துக்காக பொருளை அழிக்கக்கூடாது. இப்ப பாருங்க, நான் நான் வந்து ஓப்பனா பேசுறேன், எனக்கு வந்து கட்சி சார்பெல்லாம் கிடையாது, சொல்ல வேண்டியது பொதுவா சொல்லணும். என்னன்னா நம்ம எல்லா கவர்மெண்ட்டும் ரொம்ப சிரமப்படுறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா சாப்பாடு போட்டுக்கிட்டே உட்கார்ந்துருக்காரு. கவர்மெண்டே சாப்பாடு போடு, எல்லாருக்கும் சாப்பாடு போடு அப்படின்னு எல்லாம் சாப்பாடு போட்டா, சாப்பாடு போடுறது சத்திரத்திலையும் சாவடியிலையும் தர்மவான்களுடைய வேலை. அதை கவர்மெண்ட் செய்ய ஆரம்பிச்சா கவர்மெண்ட் காலியா போயிடும். நம்ம போட்டி போட்டுட்டு சாப்பாடு போட, நீ சோறு போட்டியா நான் முட்டை கொடுக்குறேன், முட்டை போட்டியா நான் அவியல் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன் நான் இதை கொடுக்குறேன், என்ன ஆகும்? கவர்மெண்ட் காலியா போயிடும். எங்க ஒரு நாட்டு மக்களுடைய தொகை என்ன? எல்லாருக்கும் கவர்மெண்ட் பொங்கி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தா என்ன, அது எங்க போய் முடியும்? நான் வந்து ஏழ்மைக்கு எதிரி அல்ல, ஏழைகள் சாப்பிடக்கூடாதுன்ற எண்ணத்துல சொல்லல. இதை கவர்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருந்தா கவர்மெண்ட் போண்டியா போயிடும். நீங்க மக்கள்கிட்ட வரி கட்டுறவன்ட்டெல்லாம் கசக்கி காசை வரிய வாங்கி இந்த ஒரே வேலை பொங்கி தின்னுக்கிட்டே உட்கார்ந்தா பொங்கி தின்னுக்கிட்டே இருக்க வேண்டியதான், வேற வேலையே நடக்காது. அது அரசாங்கத்துடைய வேலை அல்ல. சரி, இப்ப என்னன்னா நான் தர்மத்தை செய்யறேன் அறத்தை செய்யறேன்னு பொருளை எல்லாம் வாரி வீணாக்கிட்டா அப்புறம் கவர்மெண்ட் என்ன ஆகும்? இதுக்கு நேர்மாற நம்ம கவர்மெண்டா என்ன பண்ணுது அந்த கூத்தையும் சொல்றேன் உங்களுக்கு. கஜானா காலியா போகுது, கையில காசு இல்லை. அப்ப என்ன பண்றது? உடனே பைனான்ஸ் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி எல்லாரும் உட்கார்றாங்க, ஏதாவது ஒரு வரியை போட்டு காசை உள்ள கொண்டாடணும், அப்பதான் கவர்மெண்ட் கஜானா நடத்த முடியும். என்ன பண்ணலாம் அப்படி. இதெல்லாம் வரி போட்டா ஜனங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க. வரி போடாம ஜனங்க கிட்ட காசு வாங்கணும். என்ன பண்ணு? சாராய கடையை தர, அவன் காசு கொண்டா ஒழுங்கா கொடுத்துட்டு போடுவான், மாடி சத்தங்க தான் போடாம காசை கொண்டு கொடுத்துருவான், கவர்மெண்ட் கஜானா ரொம்பிடும் அப்படின்னா. இது என்னன்னா சத்துணவு போட்டு புள்ளையையும் பிச்சைக்காரன் ஆக்கியாச்சு, சாராயத்தை கொடுத்து அப்பனையும் குடிகாரன் ஆக்கியாச்சு. அப்பனுக்கு சத்துணவு, புள்ளைக்கு சாராயம்னா அவன் எப்படி உருப்பிடுவான்? நம்ம ரெண்டும் தப்பு பண்ணிருக்கிறோம். என்னன்னா நீங்கள் பொருள் பெற வேண்டும் என்று அறத்தை குழி தோண்டி புதைத்திருக்கிறோம், அறம் செய்கிறோம் என்று பொருளை வாரி வெளியில் கொட்டுகிறோம். ரெண்டையும் கரெக்டா மேனேஜ் பண்ணா ஒரு அரசு சரியா இருக்கும். இது நானா சொல்லல, Mahabharatam த்துல எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட வார்த்தை. யோசிக்கணும். ஒரு அரசு அறத்துக்காக பொருளை வீணாக்க கூடாது, பொருளுக்காக அறத்தை குழி தோண்டி புதைக்க கூடாது. ரெண்டும் சேர்ந்து கவனமா செய்ய வேண்டிய விஷயம். அதை நாரதர் கேட்டாராம் தருமர் கிட்ட, எப்படிப்பா இருக்கு உன்னுடைய கவர்மெண்ட்? தருமர் முழிச்சுக்கிட்டார், நல்ல வேளை அந்த மாதிரி தவறெல்லாம் என்கிட்ட நடக்கல அப்படின்னு. ஆஹ் ரொம்ப சந்தோஷம். நான் மேலோகத்துக்கு போனேன், அங்க உங்க அப்பாவை பார்த்தேன், அங்க இருக்கிறார் உங்க அப்பா பாண்டு. அவர் என்கிட்ட ஒரு செய்தி சொல்லி அனுப்பிச்சார். என்ன? என்னுடைய பிள்ளைகள்லாம் நல்ல புகழோட இருக்கணும், அவர்கள் எல்லா பெருமையும் வர்றாப்புல ராஜசுயம் அப்படிங்கிற ஒரு வேள்வி, பெரிய வேள்வி, அந்த வேள்வி நடத்தணும், நான் ஆசைப்பட்டேன்னு என் பிள்ளைகள்கிட்ட போய் சொல்லுங்கோ அப்படி.
அந்த வேள்வி செய்யணும்னா எப்படி செய்யறது அப்படின்னு இவனுக்கு தெரியல. சரி, கண்ணபெருமான கலந்து ஆலோசனை செய்யலாம் அப்படின்னு கண்ணனுக்கு தூது அனுப்பினான். கண்ணன் வந்தான். வந்த உடனே கேட்டான், நான் ராஜசுயம்னு ஒரு வேள்வி செய்யலான்னு பாக்குறேன், நீ என்ன சொல்ற, செய்யலாமா அப்படி. செய்யலாம், எனக்கே கூட அந்த மாதிரி நீ செய்யணும்னு ஒரு ஆசை தான். ஆனா அதை செய்யறதுக்கு முன்னாடி சில வேலையெல்லாம் இருக்கு. என்ன வேலை இருக்கு? ஒரு நாலஞ்சு ராஜாவை க்ளோஸ் பண்ணும். ஏன் ராஜாவெல்லாம் க்ளோஸ் பண்ணாம ராஜசுயம் செய்ய முடியாது? முடியாது. ஏன்னா ஜராசந்தன் ஒரு பையன் இருக்கிறான். அவன் அவனை வந்து என்னாலேயே ஜெயிக்க முடியாது. போதுமா? அவ்வளவு வலிமையானவன் ஜராசந்தன். அவனை என்னாலேயே ஜெயிக்க முடியாது. அவனை நீங்க க்ளோஸ் பண்ணாதான் இந்த இந்த யாகமே நடத்தலாம். கிருஷ்ணன் ரொம்ப கெட்டிக்காரன். அவன் யார் யாரை க்ளோஸ் பண்ண நினைக்கிறான்னா இவங்க மூலமா முடிச்சிருவான். அவனால முடியாதுன்னு அர்த்தம் இல்ல, இவங்க ஏன் அவன் சாகணும்னு விதி இருந்தா அவன் எப்படி மாத்துவான்? நீங்க அந்த அமைப்பு முறை அவனுக்கு தெரியும். யார் கையால அவன் சாகணும்னு விதி இருக்கு, அவனை போய் அவன் சாகடிக்க முடியாது. பட் அந்த பசங்க இருக்கிறது நல்லது இல்லை. அப்ப என்ன பண்ணா, நீங்க இந்த யாகத்தை தொடங்குறதா இருந்தா முதல்ல ராஜாக்களை எல்லாம் கப்பங்கட்ட வைக்கணும், எதிர்க்கிற ராஜாக்களை எல்லாம் அழிக்கணும். அதுலயும் முக்கியமா அந்த ஜராசந்தன் இருக்கிறான் பார், என்னாலே ஜெயிக்க முடியாத மகா பாவி, அவனை நீங்க ஜெயிச்சுட்டீங்க அப்படின்னா அந்த யாகத்தை நடத்தலாம். அப்ப தருமன் கேட்டான், ஒன்னாலே ஜெயிக்க முடியாத ஜராசந்தனை நாங்க எப்படி கிருஷ்ணா ஜெயிக்க முடியும்? அது என்ன ஜராசந்தன் அவ்வளவு கிரேட்னா? அது கூத்துடா. இந்த ஜராசந்தன் ஜரை அப்படிங்கிற தேவத்தையினால உண்டாக்கப்பட்டவன். ஆக்சுவலா பிருகத்ரதன் அப்படின்னு பெயருடைய ஒருவன், மகத தேசத்தினுடைய அதிபதி. அவன் ரெண்டாவது இந்திரன் மாதிரி விளங்கினான். அவனுக்கு ரெண்டு மனைவி இருந்தார்கள். ஆனா குழந்தை இல்லை அவனுக்கு, நீண்ட காலமா குழந்தை இல்லை. அவன் ஒரு முனிவரை வேண்டினா, இது மாதிரி என் மனைவிக்கு ரெண்டு பேர் இருந்தும் குழந்தை இல்லையே, நீங்கள் எனக்கு அருள் செய்யக்கூடாதா அப்படின்னு. அவர் உடனே மந்திரித்து ஒரு மாங்கனியை பறித்து அதை மந்திரித்து அதை ஜபம் பண்ணி, இந்தா இதை உன் மனைவிக்கு கொடு, குழந்தை பிறக்கும் அப்படின்னு கொடுத்துட்டார். இவனுக்கு ரெண்டு மனைவியா போயிட்டதுனால இந்த மாம்பழத்தை எவகிட்ட கொடுக்கறது? அதுக்காக அந்த ரெண்டு அந்த மாம்பழத்தை பாதியா பொளந்து ஒருத்திக்கு இன்னொருத்திக்கு பாதி பாதி பாதியா கொடுத்துட்டான். அதன் பிறகு அவன் ரெண்டு பேரும் கருவுற்றாளாம். கருவுற்ற பிறகு குழந்தை பிறந்தது. அவ அவருடைய அரண்மனையில குழந்தை பிறந்தது, பாதி பாதியா பிறந்துச்சு. ரெண்டு பேருக்கும் அவமானமா போச்சு. இந்த குழந்தை எப்படி வெளியில காட்டுறது, அசிங்கமா போயிடுமே அப்படின்னு அந்த பாதி பாதி பிறந்த குழந்தைங்களை ரெண்டு பேரும் தூக்கி தெருவில் எரிஞ்சுட்டான். வேண்டாம், இந்த பிள்ளை நமக்கு வேண்டாம் அப்படின்னு. அது பாதி பாதியா தெருவுல கிடக்குது. அப்போது ஜரை அப்படிங்கிற தேவதை இரவு இப்படி வெளியில வந்து இப்படி பார்த்த உடனே அந்த இறக்கம் உண்டாகி போச்சு. அந்த ரெண்டு பிரிவையும் இப்படி பார்த்துட்டு அந்த தேவத்தை அந்த ரெண்டு குழந்தையும் அப்படி எடுத்து ஒட்டி மந்திரித்து ஒரே குழந்தையாக்கி திருப்பி கொடு. அதுதான் ஜராசந்தன். ஜரையினால் உண்டாக்கப்பட்டவன் ஜராசந்தன். ஜரையினால் சந்து செய்யப்பட்டவன், சேர்க்கப்பட்டவன் ஜராசந்தன். அதனால அவனை யாரும் வெல்ல முடியாது, கொல்ல முடியாது. வெரி பவர்ஃபுல் அவன்.
ரொம்ப சிறந்த அரசன் தான், வேற எல்லா வகையிலையும் ரொம்ப சிறந்த அரசன் இருந்தாலும் கூட அவன் ரொம்ப கொடுமையான யுத்தங்களை எல்லாம் செய்கிறவனா போயிட்டான். அந்த ஜராசந்தனை கொன்றால் ஒழிய நாம் வந்து வேற எந்த யுத்தத்தை ஆரம்பிக்க முடியாது, இந்த ராஜசூய யாகத்தை செய்ய முடியாது. இதை போரெல்லாம் நடத்திக்கிட்டு போய் பெரிய போரோட போய் அவனை போர்க்களத்துல வெல்லவே முடியாது, அவ்வளவு பலசாலி அவன் அப்படின்னு. அப்ப எப்படி வெல்லுவதுன்னா தருமன், பீமன், அர்ஜுனன், நான் மூணு பேர் மட்டும் தனியா போனா அவனை கொன்னுடலாம். எப்படி கிருஷ்ணா? அதெல்லாம் அவன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டு பேரும் என் கூட அனுப்பு. பீமன், அர்ஜுனன், கிருஷ்ணன் ஸ்நாத்தக பிராமணர்கள், அதாவது பிரம்மச்சரிய படிப்பை முடிச்சுட்டு கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கிற பிராமணர்களுக்கு ஸ்நாத்தக பிராமணர்கள்னு பேர். அந்த லெவல்ல அந்த லெவல்ல அப்படி மூன்று பேரும் போகிறார். இந்த ஜராசந்தன் எப்படின்னா அந்தணர் மீது ரொம்ப மரியாதை உடையவன். அவங்களுக்கு எப்போ அரண்மனையில வரவேற்பு உண்டு, அவங்களுக்கு சரியான உபசரிப்பு உண்டு. மூணு பேர் உள்ள வந்தாங்க, யாரும் தடுத்து நிறுத்தவே இல்லை. மூணு பேரும் விறு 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 விறுன்னு உள்ள வந்துட்டாங்க. ராஜா தனியா இருக்கிற இடத்துக்கு போனார். அவன் இந்த மூணு பேரை இப்படி பார்த்த உடனே சொன்னா, ஒளி பொருந்திய பிராமண வடிவத்திலே காட்சி அளிக்கிற உங்களை பார்த்தால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இது மாதிரி ஒளியுடைய ஒருவரை நான் பார்த்ததே இல்லை. உங்களுக்கு நான் ஏதாவது தானம் கொடுக்க விரும்புறேன், உங்களுக்கு என்ன தானம் வேணும் கேளுங்க தருகிறேன், என்ன வேணுமோ கேளுங்க தானம் தருகிறேன்னு. கிருஷ்ணன் சிரிச்சுக்கிட்டே கையை கூப்பிட்டு சொன்னா, எங்களுக்கு என்ன தானம் வேணும் தெரியுமா? என்ன? யுத்த தானம் வேணும்னு. யுத்த தானம்னு சண்டைக்கு வேடாமா? இது பிராமணன் பேசுகிற பேச்சு மாதிரி தெரியலையேன்னா, நாங்க யாருங்கிறத பத்திலாம் கவலை இல்லை, நீ என்ன சொன்ன கேட்டா தர்றேன்ப்ப, நாங்க இப்ப யுத்தத்தை தானமா கேட்கிறோம், தரியா இல்லையா அப்படின்னு. கேட்டு இல்லைன்னு சொல்லி எனக்கு வரவே இல்லை, அதுவும் சண்டைக்கு ஒருத்தன் கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொன்னா என் ஆண்மை என்ன ஆகுது அப்படின்னு ஜராசந்தன் உங்களை யாரோட நான் போரிடணும் அப்படின்னு கேட்டான். பீமனை கை காமிச்சாங்க, இவனோட நீ போரிட்டா போறோம் அப்படின்னு. பீமன் ஜராசந்தனோட போரிட ஆரம்பிச்சான். ரொம்ப உக்கிரகமா சண்டை போட்டான், எல்லாம் பண்ணுவான். கடைசியா அவனை அப்படியே ஜராசந்தனை உச்சியிலேருந்து பிடிச்சி ரெண்டா கிழிச்சு அப்படி தூக்கி எறிவான். செத்து போயிட்டான் ஜராசந்தன் அப்படின்னு. ஆனா அவன் சாக மாட்டான். கிழிச்சு எறிஞ்சோன்னா மறுபடியும் டபக்குன்னு அப்படியே ஒட்டி எழுந்துடுவான். ஒரு தடவை ஆச்சு, ரெண்டு தடவை ஆச்சு, மூணு தடவை ஆச்சு. பீமன் போராடி களைச்சு போயிட்டான். எத்தனை தடவை கொண்டாலும் ஏஞ்சி உட்காந்துக்கிறான். அப்பதான் கிருஷ்ணன் அர்ஜுன் சொன்னான், நான் சொன்னேன்ல என்ன, பீமனுக்கு உடம்புல தான் பலம் ஜாஸ்தி, ஐக்கியூ கம்மி. அர்ஜுனன் சொன்னான், என்னடா கிருஷ்ணா மறுபடியும் மறுபடியும் பழைக்கிற, இந்த கிறுக்கு பையன் திருப்பி திருப்பி போடுறான், ஒட்டுறான் இல்ல, ஒரு தடவையா இப்படி திருப்பி போட்டான்னா வம்பு இல்லல்ல அப்படின்னு இப்படி ஜாடையா அப்படி பேசிக்கிட்டு இப்படி கையை காமிச்சான். இப்படி திருப்பி போட்டா அவன் ஒட்ட மாட்டான்ல, இது தோண வேணாமா அந்த கிறுக்கு பயலுக்கு அப்படி. அதுதான் அப்ப நல்ல வேளையா பீமன் பார்த்துட்டு இந்த தலைமாடு கால்மாடா பிரிச்சு போட்டான். இப்ப தேவதை சேர்த்தாலும் பிரயோஜனம் இல்லை, வலிமையற்றவனா ஜராசந்தன் ஒண்ணும் இல்லாதவனா போயிட்டான்.
இந்த ஜராசந்தனை கொன்றார்கள். கொன்ற பிறகு அந்த ஜராசந்தனுடைய மரணத்திற்கு பிறகு ஊரே அவர்களை பாராட்டுகிறது. பிறகு நாலு திசையில நாலு தம்பிகளை அனுப்பினா தருமன். அர்ஜுன ஒரு பக்கத்துல வடதிசைக்கு போடா அப்படின்னு அவனை அனுப்பினா, பீமசேனனை கிழக்குக்கு அனுப்பினான், சகாதேவனை தென் திசைக்கு அனுப்பினான், நகுலனை மேற்கு திசைக்கு அனுப்பினான். நாலு திசையிலையும் போய் ராஜாக்கள் தேர்ந்து கப்பங்கள்லாம் வாங்கிட்டு வர சொல்லி ராஜசுயம் அப்படிங்கிற அந்த உன்னதமான வேள்வி, பெரிய வேள்வி ஏற்பாடு பண்ணி நடத்தணும். இந்த வேள்விக்கு வியாசர் வந்திருக்கிறார், பீஷ்மர் வந்திருக்கிறார், பெரியோர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். திருதராஷ்டிரன் பெரியப்பன் வரல, அவன் வரலன்னு அவனுடைய புள்ள துரியோதனை அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். இப்படி எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறார்கள். இந்த முதல் மரியாதை, முதல் தாம்பூலம் கொடுக்கறது அப்படின்னு பேரு. அந்த வந்திருக்கிற மக்களுக்கு முதல் தாம்பூலம் கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கறது? ஏன்னா எல்லாம் ராஜாக்களா உட்கார்ந்துருக்கிறாங்க, மாத்தி கீத்தி கொடுத்துட்டா பெரிய பிரச்சனையா போயிடும். யாரை முதல்ல கும்பிடணும், யாருக்கு மரியாதை கொடுக்கணும்னு பீஷ்மர் தானே பெரியவர் வயசுல, அவர்கிட்ட போய் தருமன் கேட்டான், தாத்தா நான் யாருக்கு இங்க முதல் தாம்பூலம் கொடுத்து மரியாதை பண்ணணும் அப்படி. அப்ப பீஷ்மர் சொன்னார், இது ஏன்டா என்ன கேட்கிற, இங்க இருக்கிறதுலயே கிருஷ்ணனை விட பெரிய ஆள் உலகத்துல இல்ல, ரொம்ப மேன்மையானவன் கிருஷ்ணன், தெய்வீகமானவன், முதல் தாம்பூலம் அவனுக்கு கொடு அப்படின்னு. தருமன் நியாயமா நினைச்சான், நமக்கெல்லாம் ரொம்ப வேண்டியவன் கிருஷ்ணன் தானேன்னு வெத்தலை பாக்கு போச்சு. ரொம்ப கோபத்துல சொல்றான், எப்படி இந்த மாதிரி காரியத்தை செய்யலாம்? உடனே தருமன் சொன்னா, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் சிசுபாலா, நம்ம எல்லாம் நம்ம எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவா இருக்கிறோம், கண்ணன் நம்முடைய உறவை தாண்டியும் மேன்மைக்குரியவனா இருக்கிறான், மரியாதைக்குரியவனா இருக்கிறான், எனவே அவனுக்கு அந்த மரியாதையை செய்யலாமே நான் செஞ்சேன் அப்படின்னா, நீ பேசாத நீ பேசாத அப்படின்னு தருமன் அவமதிக்க ஆரம்பிச்சான் பாருங்க. அது சரி, நீ இருக்கிறதுலயே கோழை, வீரம் இல்லாதவன், அது மட்டுமல்ல நீங்க எல்லாம் முறையா அப்பா அம்மாக்கு பிறந்த பிள்ளைங்க இல்லை, அவன் அவமானப்படுத்துறான். நீ யோசனை யாரை கேட்ட தெரியுமா? ரொம்ப உலகத்திலேயே இல்லாத யோசனை யாரை கேட்ட தெரியுமா? இந்த பீஷ்மனை கேட்ட. பீஷ்மன் யார் தெரியுமா? கங்கையினுடைய மகன். கங்கை என்ன தெரியுமா? மேலிருந்து கீழே பாய்கிற தண்ணீர். எப்போதும் கீழான யோசனை உடையது தண்ணீர். அந்த கீழான கீழ் மகன் பீமன் யோசனை சொல்லிட்டான் பீஷ்மன். இப்ப இவனையும் இன்சல்ட் பண்ணா, பீஷ்மனையும் இன்சல்ட் பண்ணா, இதோட நிறுத்தல. இப்பேற்பட்ட நீங்கள் யாரை மதிச்சீங்க தெரியுமா உலகத்திலேயே? என்னன்னா, பெத்த தாய் தகப்பன் வளராம அனாதையா வளர்ந்து யாருக்கிட்டயோ வளர்ந்து ஆடு மாடு மேய்க்கிற பையன் உங்களுக்கு ஒஸ்தியா போயிட்டான், அவனுக்கு முதல் மரியாதை கொடுத்தீங்க. கேட்டவன் கருவில் குற்றமுடையவன், யோசனை சொன்னவன் பிறப்பில் குற்றமுடையவன், இவர்களால் மதிக்கப்பட்டவன் வாழ்வில் குற்றமுடையவன். இது குற்றமுடையவர்களுடைய கூட்டாக போய்விட்டது. அவ்வளவுதான். பீமனுக்கு கோவம் வந்துருச்சு. சிசுபாலா, எங்களை என்ன வேணாலும் சொல்லு, பீஷ்மரை குறைச்சு பேசாத, கண்ணனை குறைச்சு பேசாத, நீ பேசினா உன் தலை உருளும் அப்படின்னு. அப்படியே சிசுபாலன் பீமனை பார்த்தான். எங்க தைரியம் இருந்தா என்கிட்ட சண்டைக்கு வான். கிருஷ்ணன் பீமனை பார்த்தான், நீ உட்காருடா, நீ பேசாம உட்காரு, நான் என்ன தானே கேவலப்படுத்துறான், பண்ணிட்டு போறான், உனக்கு என்ன வந்து நீ உட்காரு அப்படின்னு சும்மா இல்லாம ஒன்னு ரெண்டு மூணுன்னு எண்ணிக்கிட்டே இருந்தான். ஒன்னும் புரியல பீமனுக்கு, என்ன கிருஷ்ணா எண்ணுறேன்னா. அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், கொஞ்சம் சும்மா.
என்னென்ன கிருஷ்ணனை பேசக்கூடாதோ அவ்வளவு வார்த்தை பேசுறான் சிசுபால். இந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு அழகான பாட்டு பாருங்க. கண்ணன் என்னென்ன பெருமையா லீலைகள் செஞ்சானோ அது அவ்வளத்தையும் அவமானமா பேசணும். நீங்க கண்ணனுடைய மேன்மை என்ன, கிருஷ்ணாவதாரத்துடைய மேன்மை என்ன அப்படின்னா, நாமெல்லாம் எந்த கடவுளை பார்த்து கடவுள் கடவுள்னு பயப்படுறோமோ அவன் ஆடு மாடு மேய்ச்சு பாலும் வெண்ணையும் திருடி எளிமையா நம்ம கிட்ட வந்ததுதானே பெருமை. ரொம்ப அலட்டிக்காம பெருமையா தன்னை கர்வமா நினைச்சுக்காம ரொம்ப எளிமையா வந்தது தானே பெருமை. அதை புரிஞ்சுக்காம இந்த பையன் பேசுறான், ஆடு மாடு மேய்க்கிறவன் வெண்ணெய் திருடினவன் திருட்டு பையன், இவனுக்கா முத மரியாதை அப்படின்னு. ஏன் சார் கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் என்ன கிடைக்காதா? அவன் பார்க்கடல்லையே படுத்திருக்கிறவன் பால் வேணும்னா அவனுக்கு என்ன கிடைக்காதா?